வணக்கம். Adippadai kalvi channel. கணக்கு சில எளிய கூட்டல் கணக்குகளை இப்போ பார்ப்போம். பாருங்கள், 2 3 கூட்டணும். மேலே 2 இருக்கா, 2 கோடு. கீழே 3 இருக்கா, 3 கோடு. இப்போ கூட்டுங்க. 1 2 3 4 5. கூட்டல் தொகை 5. மேலே 6, கீழே 1, 6 கோடு. 3 4 5 6, கீழே 1. இப்போ எல்லாத்தையும் கூட்டினா 1 2 3 4 5 6 7. கூட்டல் தொகை 7. அடுத்தது 4. 1 2 3 4, கீழே 5. 1 2 3 4 5. 1 2 3 4 5 6 7 8 9. கூட்டல் தொகை 9. அடுத்த கணக்கு மேலே 6. 1 2 3 4 5 6, கீழே உள்ள நம்பர் 2. இப்போ மொத்தமாக கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8. கூட்டல் தொகை 8. அடுத்தது மேலே 2, கீழ் நம்பரு 2. 1 2 3 4. கூட்டல் தொகை 4. அடுத்து மேலே 2, கீழே உள்ள நம்பர் 4. 1 2 3 4 5 6. கூட்டல் தொகை 6. மேலே உள்ள நம்பர் 3, கீழே உள்ள நம்பரும் 3. 1 2 3 4 5 6. கூட்டல் தொகை 6. மே நம்பர் 4, கீழே உள்ள நம்பர் 3. 1 2 3 4 5 6 7. கூட்டல் தொகை 7. மேலே உள்ள நம்பர் 4, கீழே உள்ள நம்பரும் 4. 1 2 3 4 5 6 7 8. கூட்டல் தொகை 8. மேலே உள்ள நம்பர் 6. 4 5 6 1 2 3. 1 2 3 4 5 6 7 8 9. கூட்டல் தொகை 9. செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செஞ்சு பாருங்கள். அப்போ தான் கணக்கு புரியும். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.